இப்போ இந்த நேரிழை கோலம் சொல்கிறேன் இல்லை, இப்போதான் அரிசி மாவில் போடுறதில்ல, மொக்குமான்னு கிடைக்குது இல்லை கல் மாவு, அதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தாங்க. இது ஒரு எக்ஸசைஸாக சொல்லி கொடுங்க. இந்த விரல்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த கோலம் போடுறத விளையாட்டாக சொல்லி கொடுங்க. எனக்கு இதில் என்ன புரியலன்னா, நம்ம நாட்டு மக்கள் இதெல்லாத்தையும் விட்டுடுறாங்க. என்னை தேடி வர சில வெளிநாட்டு பெண்கள் we want to know how to do பின்னல் அப்படிங்கிறாங்க. அஞ்சு கால் பின்னல் தெரிஞ்சுக்கணும், அந்த பின்னலில் எப்படி பூ வச்சு தைக்கிறது அது தெரிஞ்சுக்கணும், எனக்கு கோலம் போட சொல்லித்தாங்க. நான் நினைக்கிறேன் ஏன் அப்படின்னு கேட்டால் this is something wonderful அப்படிங்கிறாங்க. ஏன்னா நாம் அதை ஒண்டர்ஃபுல்னு நினைக்கல. கோலம் தானே, வீடு பெருக்கிறாள்ல அந்த பொம்பளை தெளிச்சுட்டு ஏதோ கோலத்தை போட்டுரும். அது அல்ல, உடம்புக்கு எப்பேற்பட்ட எக்ஸசைஸ் அது. குனியறோம், இடுப்புக்கு பலம். குனிந்து இந்த இரண்டு கால்களை லேசாக அகட்டி வச்சுட்டு நின்றுக்கிட்டு அந்த தரையில் அவங்க போடுற போது உடம்பு இப்படி வளையுது. ஜிம்மில் போய் டோ டச்சிங் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. வாசல்ல, உன் வீட்டு வாசல்ல நீ கோலம் போட்டால் போதும், சின்ன கோலம் போட்டால் கூட போதும். இதில் சிக்கு கோலம் அப்படின்னு சொன்னேனே, அது ஒரு இடத்துல ஆரம்பித்து திருப்பி கொண்டு வந்து முடிக்கிறதுக்குள்ள விஷயம் தெரியாட்டி ரொம்ப அழிச்சும் போடக்கூடாது. கோலம் போட்டால் அழிக்க மாட்டாங்க. அப்படி மூளை வேலை பார்த்து ஒரு அறுபது புள்ளி நூறு புள்ளி தெருவடைச்சு கோலம் போடுவாங்க. இந்த தெருவடைச்சு கோலம் போடுறதெல்லாம் நம்ம நாட்டு பெண்கள். அம்மா நீ படிச்சிருக்கியான்னு கேட்டு பாருங்க. படிக்கலாம் இல்லைங்க. ஆனால் அப்போ எப்படி அறுபது புள்ளி வைக்கிற தெரியுமில்ல, முதல்ல ஒரு அஞ்சு வச்சோம்னா பன்னெண்டு வாட்டி அதை வச்சிருவேன். இப்போ பன்னெண்டு அஞ்சு அறுபதுன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கா, படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கோலம் நம்மளுடைய வாழ்க்கையை மட்டும் பிரதிபலிக்கலை, அவங்களுடைய எண்ண கோலங்களையும் நம் நாட்டு வண்ண கோலத்தையும் அதில் எப்படி தெய்வீகம் இருக்குங்கிறதையும் பிரதிபலிக்குது. இதில் ஒரு சூக்ஷ்மம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் கோலம் போடுவாங்க வீட்டு வாசல்ல. சன்னியாசிகள் வந்து பவதி பிக்ஷாம் தேகின்னு கேட்பாங்க. அப்படின்னா அம்மா வந்திருக்கேன் அப்படின்னு தான் அர்த்தம். அம்மா தாயே பிச்சை போடலாம் இல்லை, பவதி பிக்ஷாம் தேகின்னா நான் வந்திருக்கேன் சாப்பாடு போடுங்க. அந்த சன்னியாசி என்ன செய்வாராம், அந்த வீட்டு கோலத்தை பார்த்துப்பாராம். நேரிழை கோலமாக இருந்தால் அந்த வீட்டில் சைவ உணவு, எனக்கு சைவ உணவு தான் வேண்டும், அந்த வீட்டு வாசல்ல நின்று வாங்கிட்டு போவார். இந்த சிக்கு கோலம் போட்டிருக்கிற வீட்டில் ஒருவேளை வேற தான் சமைப்பாங்களோங்கிறதுக்காக அந்த அந்த வீடு வேண்டான்னா அவர் போயிடுவார். ஆனால் அது வேணுங்கிறவர் அந்த வீட்லேயும் பிக்ஷை வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் அமாவாசை அன்னைக்கு கோலம் போட மாட்டாங்க. அது நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்களோ தெரியாது.
ஏன்? அன்னைக்கு யாருடைய தினம்? பித்ருக்கள் தினம். அதாவது நீத்தார்னு சொல்கிறோமே, நம்மளுடைய குடும்பத்தில் இறந்து போன முன்னோர்கள், அவர்கள் அன்னைக்கு வீட்டுக்கு வரதா அன்னைக்கு. அதனால தானே நடு வீட்டில் இலை போட்டு படைக்கிறோம். காரணம் அவங்க வந்து சாப்பிடணும்னுட்டு. இதே கோலம் போட்டிருந்தோம்னாக்க அவங்களால வர முடியாது. அது என்னங்க காரணம்? கோலம் போட்டால் அந்த முன்னோர்கள் ஏன் வரமாட்டாங்க அப்படின்னா, தெய்வங்கள் வருவதற்கு அது ஒரு களம். இந்த களம்ங்கிற வார்த்தை நம்மளுடைய சங்க நூல்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. கோலம் போட்ட இடம் களம் எனப்படுகிறது. இந்த களத்தில் மிதிச்சுக்கிட்டு தான் அவங்க வர முடியுமா? இந்த மாதிரி யந்திரங்கள் இருந்தால் தான் அந்த வீட்டுக்குள்ளே வர முடியும். சரி, நீங்கள் கோவிலில் பார்த்துருப்பீங்க, ராமர் கிருஷ்ணன் அவங்கெல்லாம் நம்மள மாதிரி மனிதராக பிறந்ததுனால அவங்க தரையில் நின்றுட்டு இருப்பாங்க. தரையில் நின்றுக்கிட்டு குழல் ஊதுவார் கண்ணன், ராமர் வில்லு வச்சுக்கிட்டு அப்படியே நிற்பார். ஆனால் மற்ற தெய்வங்கள் நீங்கள் கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க காலுக்கு அடியில் கமல பீடம்னு இருக்கும், ஒரு பீடம் இருக்கும். வெறும் தரையில் ஒரு அம்பாளோ சிவனோ பார்வதியோ இருக்க மாட்டா, லக்ஷ்மியோ இருக்க மாட்டா. அந்த பீடம் இல்லாமல் அவங்க வரமாட்டாங்க. அந்த பீடத்தை போல தான் இந்த கோலம் உதவுகிறது. அவங்க அதில் கால் வச்சு தேவர்கள் வீட்டுக்குள்ளே வராங்கன்னுட்டு, பித்ருக்கள் வர அன்னைக்கு கோலம் இருக்கக்கூடாதுன்னுட்டு. இதெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு அந்த சன்னியாசியே வந்து, ஓ இந்த வீட்டில் இன்னைக்கு கோலம் இல்லை, இந்த வீட்டில் ஏதோ வேற ஏதோ போல இருக்குது, நம்ம இங்கே நிற்க வேண்டாம், அவங்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம். யாரும் யாருக்கிட்டையும் வாயை திறந்து பேசாமல் விஷயங்கள் புரிந்த காலம். இப்போவும் யாரும் யாரும் வாயை திறந்து பேசுறதில்ல, அவங்கவங்க செல்லுக்குள்ளே பூந்துடுறாங்க, யார் யாரோட பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றதுக்கு பழைய ஆட்களும் இப்போ இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம், நமக்கு அதோட அருமை தெரியல. இதையே ஒரு ஒரு சப்ஜெக்டாக எடுத்துக்கிட்டு தீசிஸ் பண்ணுற ஃபாரினர்ஸ் வராங்க. அவங்க வந்து ஏன் இப்படி, எதுக்காக இப்படி கோலம் போட்டாங்க, ஏன் வந்து பூஜை போன்ற இடத்துல ஏன் இப்படி போடுறாங்க, அத்தனையும் கேட்குற போது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டாக்கா we are doing ரிசர்ச்ங்கிறாங்க. அவங்க ஒரு புஸ்தகம் போடும்போது நாம் போய் அதை வாங்குகிறோம். ஒன்று புரிஞ்சுக்கணுங்க, நம்ம கையில் பெரிய சொத்தை வச்சுருக்கோம். என்னது அது? நம்மளுடைய பண்பாடு, நாகரிகம், வரலாறு. அதுவும் தமிழகத்தோட வரலாறுல இல்லாத பொருள்களே இல்லை, அவர்கள் சொல்லாத பொருள்களும் இல்லை, அத்தனையும் நாம் கையில் வச்சுட்ருக்கோம். கொஞ்சம் இதெல்லாம் தூசி தட்டிட்டு மனசுல கொஞ்சம் இடம் கொடுத்து, ஏன் கோலம் போட்டாங்க, ஏன் மாவிலை கட்டினாங்க, ஏன் தோரணம் கட்டுறாங்க, இதெல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்த தலைமுறைக்கு இது தரப்படும். இல்லாட்டா ஒரு அற்புதமான பண்பாடை நாம் இழக்கக்கூடாது. அதை நீங்கள் யாரும் மறக்கவும் கூடாது. நேர்கோட்டு கோலம், புள்ளி கோலம், சிக்கு கோலம் அப்படியெல்லாம் பேசினோம்ல. சரி, அதை எப்படித்தான் போடுறது, அதை நான் லேசாக உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் விலாவாரியாக பெருசாக போட்டுக்கலாம். சாதாரணமாக மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுறவங்க வீட்டில் நேர்கோட்டில் போடுவாங்கன்னு சொன்னேன். எப்படின்னு கேட்டால், இப்படி போடுவாங்க. அப்புறம் இதையே வந்து புள்ளி வச்சு அப்படிங்கிற பொழுது மூணு புள்ளி, நாலு புள்ளி, அஞ்சு புள்ளி, திருப்பி நாலு மூணு. இதில் இப்போ நான் போடுறேன், அது ஒரு பூ அல்லது இன்றைக்கி நம்ம அப்போ பார்த்தோமே அது ஒரு விஷயம் என்னங்கிறத நான் வரைஞ்சிக்கிட்டே சொல்கிறேன். இப்படி நான் போட்டேன்னா அதுக்கு நந்தியாவட்டம் பூன்னு பேர். இயற்கையில் என்ன பார்த்தாங்களோ அதைத்தான் அவங்க வரைஞ்சாங்க. நந்தியாவட்டம் பூ இப்படி நடுப்புற போடுவாங்க. இதையே என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒரு கோடை போட்டுட்டு இது மாவிலைன்னு இடுவாங்க. அவங்க சொல்கிற போது அவங்க வாழ்க்கையோடு எப்படி இயைந்து வாழ்ந்துருக்கிறாங்கங்கிறது புரியும். மாவிலையில் எத்தனை கோடு இருக்கும் இதெல்லாம் அவங்க கவனித்து அப்படி போடுற போது ஒரு அழகு. இது புள்ளி வச்சு வளைஞ்ச கோலம். இப்போ இதையே என்ன பண்ணுவாங்க, சிக்கு கோலம் அப்படின்னாக்கா பாருங்க, இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி ஒன்றை போடுவாங்க. இதுக்கு என்னங்க பேருன்னு கேட்டால் முட்டாய் பொட்டலம்னு இடுவாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே நிறையா முட்டாய் இருக்கும்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு ஆசை காட்டி எதை எதை எப்படி எப்படி கற்றுக்கணும்னு சொல்கிறது அந்த பெரியவங்க சொன்ன அழகை சொல்கிறதா இன்றைக்கி நாம் ஓரளவுக்கு மறக்காமல் இன்றைக்கும் கிராமங்கள்லேயும் நகரங்கள்லேயும் கோலம் போட்டுட்ருக்கோமே, அதுக்கு நாம் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிதாங்க ஆகணும். ஆக மொத்தம் கோலம் வாழ்க்கையை அழகு செய்வது பூமியை மட்டுமல்ல நம்மளுடைய மனங்களையும் சேர்த்து தான்.